ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க சூப்பரா வந்து நம்ம கருப்புளுந்தை வச்சு இட்லி பொடி, தோசை பொடி எப்படின்னாலும் சொல்லாங்க. நம்ம வந்து இட்லி பொடின்னு சொல்லி தாங்க அரைச்சி வச்சுக்கிறோம். ஆனா பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து தோசை செஞ்சு கொடுக்கும்போது மேலாப்புல அப்படியே தூவி சாப்பிட்டோம் அப்படின்னா குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதனால வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோ இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து அதுலயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா எப்படி செய்ய போறோம் அப்படின்றத பாக்கலாங்க. இட்லி பொடின்னு சொல்லி சொல்லிதான் நம்ம அரைச்சு வைக்கிறோம். ஆனா இது தோசை பொடியா செஞ்சு குட்டி சாப்பிடுவாங்க. பாருங்க, இட்லி பொடிக்கு தேவையான பொருள் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை முக்கியமா வந்து கருவேப்பிலை எடுத்துக்கணுங்க. நான் பாத்தீங்கன்னா எப்பயும் போல அதிகமாவே கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். கருவேப்பிலைனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அடுத்ததா வந்து வரமிளகாய் எடுத்து வச்சுக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பெரிய கப்பால ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்துங்க. இது வந்து கருப்புளுந்த ரெண்டு ரெண்டா வந்து உடச்சு வச்சுக்குதுங்க. கருப்புளுந்துல இது நாட்டு உளுந்துங்க. அதனால ரொம்ப வந்து ஹெல்த்திங்க. அடுத்ததா வந்து துவரம் பருப்பு பாருங்க. இதுவும் வந்து ஃப்ரெஷ்ஷா நம்ம பருப்பா வாங்கி உடைச்ச துவரம் பருப்பு தாங்க. துவரம் பருப்பு வந்து இது ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா இது வந்து அரை டம்ளர் எடுத்துக்கணும். இதுலயும் பாதி வந்து பாத்தீங்கன்னா அரிசி எடுத்துக்கணுங்க. அரிசி நம்ம பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசி பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. இது வந்து நல்லா வந்து ஃபிளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப வாங்க இதெல்லாம் வந்து பொன்னிறமா வறுக்கணுங்க. எல்லா ஒரு வெஜ் எல்லா பொருளும் பாத்தீங்கன்னா ஒண்ணு கொஞ்சம் பெருசா இருக்கும், கொஞ்சம் சின்னசா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைம் கொடுத்து நல்லா பொறுமையா வறுத்தாதான் பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்ப வாங்க இதெல்லாம் வந்து எப்படி வறுக்க போறோம் அப்படின்றத பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கடாய் வச்சுக்கிறோம்னா கடாய் வந்து ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வந்து ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம கருப்புளுந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட் போட்டுக்கணுங்க. அடுத்ததா நம்ம கடலைப்பருப்பையும் இதுலயே வந்து சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு நம்ம சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல துவரம் பருப்பு, அதை தான் சேர்த்துக்கிறேன். அரிசியும் பாத்தீங்கன்னா இதுலயே சேர்த்துடுறாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கருவேப்பிலையும் அடுத்ததா நம்ம கருவேப்பிலையும் இந்த காஞ்ச மிளகாவும் நம்ம சேர்த்துக்க போறோம். மிளகு சீரகமும் கூட பாத்தீங்கன்னா நம்ம அப்புறமா தாங்க சேர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமா வந்து வறுத்துக்கலாம். டேஸ்டா இருக்குங்க. இந்த பொடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாம சாதத்துக்கு கூட நம்ம போட்டு சாப்பிடலாங்க. நெய் போட்டு இந்த பொடி வச்சு சாப்பிடுறவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து நெய் எண்ணெய் எல்லாம் போடாம அப்படியே வந்து சாதத்தோட போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கருப்புளுந்து தாங்க எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கருப்புளுந்து வேணும்னா நீங்க கருப்புளுந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்க நார்மலா வந்து வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து இது கை விடாம நல்லா பொன்னிறமா வறுக்கிறது தாங்க இருக்கு.
பாருங்க, நம்ம போட்ட பருப்பு வகைகள் எல்லாம் இந்த அளவுக்கு வந்து வறுக்கணுங்க. இதுல வந்து கருப்பு உளுந்து, துவரம் பருப்பு, அரிசி போட்டுக்கிறோம்ல, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அப்படியே பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு பிளேட்ல நல்லா இது போல வந்து அகலமான பிளேட்ல கொட்டி நம்ம வந்து ஆற வச்சுக்கணுங்க. இல்லைன்னா வந்து அரைக்க முடியாது. அதனால ஆற வச்சுட்டு அரைக்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகு சீரகத்தையும் இதுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கணும்ல காரத்துக்கு, இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கணுங்க. நல்லா கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகணுங்க. அந்த அளவுக்கு வந்து வறுத்தாதான் வந்து நல்லா இருக்கும், கெட்டு போகாம இருக்குங்க ரொம்ப நாளைக்கு. இதை வந்து நல்லா கேஸ் வந்து கொஞ்சம் கம்மியா வச்சுட்டு நல்லா பொறுமையா வறுத்துக்கலாம். அவ்வளவுதான்ப்பா. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பிளேட்ல போட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிக்கலாம். சூப்பரா பாத்தீங்கன்னா இது ரெண்டும் வந்து நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாக்கலாம். சூப்பரா வந்து ஆறியாச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாதான் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து குட்டி மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம நல்லா வந்து நைஸா அரைச்சிக்கணுங்க. இதுலயே வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அரைச்சி எடுத்தோம்னா சூப்பரான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடும். இப்போ போய் நான் உப்பு எடுத்துன்னு வந்துடுறேன். உப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை வாங்க அரைச்சி எடுத்துடலாம். நல்லா இருக்கு இந்த இட்லி பொடி. கண்டிப்பா நீங்களும் வந்து வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்க. இந்த அளவுக்கு பொடிச்சா போதுங்க. கொஞ்சம் வந்து நர நரன்னு தான் இருக்கணும். இப்போ இது எல்லாமே அரைச்சிட்டு பார்க்கலாம்.
அவ்வளவுதான்ப்பா, அரைச்சிட்டோங்க. அரைச்சதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்டே நம்ம உப்பு போட்டு அரைச்சிருக்கிறோம். ரெண்டாவது வாட்டி போடும்போது உப்பு போடல அப்படின்றதுனால நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான இட்லி பொடி வந்து கருப்புளுந்து இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலரா தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம கருப்புளுந்து யூஸ் பண்ணி செஞ்சிருக்கிறோம் அப்படின்றதுனால கலர் வந்து இப்படி தாங்க இருக்கும். இது வந்து ஸ்டோர் பண்ணி ஆறு மாசம் வரைக்கும் நல்லா நம்ம வச்சு சாப்பிடலாங்க. ஆறு மாசம் வரைக்குமாலாம் வராது, ஆனாலும் வச்சு சாப்பிடலாம். நல்லா தோசை சுட்டுட்டு அப்படியே மேலாப்புல தூவி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது போல வந்து ஏர்டைட் பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டோம்னா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளவுதான்ப்பா, சூப்பரா வந்து கருப்புளுந்து இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் இதே போல உங்க வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிட்டு ஹெல்த்தே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அடுத்த ஷார்ட்ஸ்ல இதை வச்சு நான் தோசை எப்படி செய்யறன்றதை பார்க்கலாம். பாய்.